ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே பாப்புலரான ஒரு சீரியல்ல இருந்து ஹீரோயின் குவிட் ஆகியிருக்காங்க. என்ன சீரியல் ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டா சன் டிவில நான் பிரைம் டைம்ல ஒன் ஓ கிளாக் ஸ்லாட்ல போயிட்டு இருக்கு புன்னகை பூவே அப்படின்ற சீரியல். இந்த சீரியலோடைய ஹீரோயினா ஆக்ட்ரஸ் சைத்ரா பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களை பத்தி சொல்லணும்னா, இவங்களுடைய ஃபர்ஸ்ட் சீரியலுமே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல தான் தமிழ் செல்வி அப்படின்ற சீரியல்ல ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. ஈவன் தமிழ் செல்வியில தான் ஆஷிகா வந்து இன்ட்ரோ கொடுத்தாங்க ஃபர்ஸ்ட் ஹீரோயினா. அதுக்கப்புறம் அவங்கள ரிப்ளேஸ் பண்ணி இன்னொருத்தவங்க வந்தாங்க. லாஸ்டா தான் இவங்க வந்து அவங்களையுமே ரிப்ளேஸ் பண்ணி மூணாவது ஹீரோயினா வந்திருந்தாங்க. அதை தொடர்ந்து ஒன் செகண்ட் அவங்க வேற லாங்குவேஜ்ல நயன்தாரா அப்படின்ற சீரியல் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. Because அந்த டைம்ல அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். லேட்டர் ரீசெண்டாக தான் புன்னகை பூவே சீரியல்ல ஹீரோயினா பண்ணாங்க கலைவாணி அப்படின்ற கேரக்டர்ல. பட் சடனாக நேற்று ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்துச்சு. அதாவது இவங்க வந்துட்டு ஒரு நியூ சீரியல்ல கமிட் ஆகியிருக்காங்க ஸ்டார் சுவர்னால. அதனுடைய டைட்டில் நேம் பார்த்தீங்கன்னா சாரதே அப்படின்றது தான் டைட்டில் நேம். இந்த சீரியல் நம்மளுடைய தமிழ்ல வந்து செல்லம்மா சீரியலுடைய அஃபிஷியல் ரீமேக். அந்த ஹீரோயினா தான் வந்து அந்த சீரியல் வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான ப்ரோமோமே வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. ஈவன் அந்த விஷயத்தையுமே நிறைய கொலாபரேஷன்லாம் அக்செப்ட் பண்ணி அவங்களுமே அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போ தான் அவங்களுக்கு விஷ் பண்ணும்போது தெரிய வந்துச்சு அவங்க சீரியல்ல இருந்து குவிட் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. அவங்க குவிட் ஆகி ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு எபிசோட் வரைக்கும் அவங்க தான் வந்துட்டு இருக்காங்க. இவங்களை ரீப்ளேஸ் பண்ணி நியூ ஹீரோயின் வர இருக்காங்க. அவங்கள பத்தின அப்டேட்டுமே கேதர் பண்ணிட்டு அவங்களுடைய நேம் வந்து ஐ- ஆயிஷாவா ஐஸ்வர்யாவான்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க தமிழ் ஃபேஸ் கிடையாது, பெங்களூர்ல இருந்து வர ஆக்ட்ரஸ் அப்படின்ற மாதிரி அப்டேட் கிடைச்சிருக்கு. நாளைக்கு எனக்கு யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஐடி கிடைச்சிடும். கிடைச்சதும் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். எனிவேஸ், புன்னகை பூவே சீரியலோடைய ஹீரோயின் குவிட் ஆகிட்டாங்க. அதுக்கான ரீசன் மேபி ஒரு நல்ல சீரியல்ல கமிட் ஆகிருக்கலாம். ரெண்டுத்துக்கும் டேட் கிளாஷ் ஏதாவது ஆனதுனால ஒரு சீரியல்ல இருந்து குவிட் ஆகிருக்கலாம். Because அவங்களோட நியூ சீரியல் ப்ரோமோ வந்ததுனால இந்த விஷயம் நான் ப்ரெடிக்ட் பண்ணி சொன்னேன். பட் உண்மையான ரீசன் என்னன்றது அவங்கள சொன்னாதான் தெரியும். யாரெல்லாம் ஆக்ட்ரஸ் சைத்ரா எஸ் கலைவாணியை ரொம்ப மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நாளைக்கு நியூ ஹீரோயின் அப்டேட் வந்து ஷேர் பண்றேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.